அன்பின் உள்ளங்களை, இன்னைக்கு நற்செய்தியில இயேசு கிறிஸ்து ஆண்டவர் ஆலயத்துல காணிக்கை பெட்டிக்குள்ள பணம் போடுறவங்களெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. நிறைய செல்வந்தர்கள் வந்து நிறைய பணம் எல்லாம் போடுறாங்க. அந்த நேரத்துல ஒரு ஏழை கைம்பெண் வந்து அவளுக்கிட்ட இருந்த பணம் அன்னைக்கு அவ்வளவுதான் அவளுக்குன்னு அதை கூட அந்த காணிக்கை பெட்டிக்குள்ள போட்டுட்டு போறதை அவர் பார்க்கிறாரு. பார்த்துட்டு சொல்றாரு, இவள் தான் எல்லாரையும் விட அதிகமாக இன்னைக்கு காணிக்கை கொடுத்தாள் அப்படின்னு சொல்லி. அவளுடைய மனநிலை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நாம யோசிச்சு பார்ப்போமே. இப்ப நல்லா பாருங்க, ஒரு ஏழை அவள் கைம்பெண், அவளுக்கிட்ட எதுவுமே கிடையாது. அன்னைய செலவுக்குன்னு அவளுக்கிட்ட இருந்தது அந்த பணம் மாத்திரம்தான். அதை மொத்தமா கொண்டு வந்து எங்க போடுறாள்? காணிக்கை பெட்டிக்குள்ள போடுறாள். காணிக்கை பெட்டி என்பது கடவுளின் கரம். அந்த கரத்துல அவள் கொடுக்கிறாள். அப்படி அவள் கொடுக்கின்ற வேளையில அவளுடைய மனநிலை எப்படி இருந்திருக்க கூடும் கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. அதற்கு முன்னாடி அவள் இயேசு கிறிஸ்து ஆண்டவருடைய போதனையை கேட்டிருப்பாள். அப்படி போதனையை கேட்டுக்கொண்டு இருந்த வேளையில திடீர்னு பார்த்தா அங்க இருந்த ஆயிரக்கணக்கான ஜனங்களுக்கு உணவு பற்றாக்குறை. அந்த உணவு பற்றாக்குறையில என்ன பண்றது அப்படின்னு தெரியாம எல்லாரும் தவிச்சுக்கிட்டு இருந்த வேளையில ஒரு சின்ன பையன் வந்து தன் கிட்ட இருந்த 5 அப்பங்களை 2 மீன்களையும் இயேசு கிட்ட கொடுக்கிறார். அந்த கொஞ்சோன்னு கிடைச்ச அப்பங்களை மீன்களை இயேசு கிறிஸ்து ஆண்டவர் அங்க இருந்த எல்லாருக்கும் பலுகி பெருக்கி கொடுத்தது மாத்திரம் இல்லாம எல்லாருமே வயிறார உண்டதற்கு அப்புறமாக 12 கூடைகள் நிறைய அந்த எஞ்சிய துண்டுகளை எல்லாம் சேமிச்சாங்க. அதை இவள் பார்த்திருக்க கூடும். அப்படி பார்த்தவள் மனதுல எண்ணி இருக்க கூடும், கடவுள் கிட்ட நாம எதை கொடுத்தாலும் கடவுள் நமக்கு அதை திருப்பி கொடுப்பாரு. அப்படி திருப்பி கொடுக்கின்ற பொழுது அவர் நாம கொடுத்த அளவு கொடுக்க மாட்டாரு, அதை விட அதிகமாக கொடுப்பாரு. அந்த மனநிலையில அவள் ஒரு வேளையில இருந்திருக்க கூடும் இல்லையா? அவளுடைய கேரக்டரை பாருங்க. அந்த கேரக்டர் எப்பேற்பட்டது அப்படின்னு சொன்னா கடவுள் மீது நம்பிக்கை உள்ள கேரக்டராக இருந்துச்சுதுங்க. அவள்கிட்ட இருப்பது எவ்வளவுதான், கொஞ்சோன்னு தான். அந்த கொஞ்சோன்னை நான் கடவுளுக்கே கொடுக்க போகிறேன் அப்படி என்கின்ற அந்த மனநிலை, அந்த மனநிலை அவளுடைய கேரக்டரை நமக்கு வெளிப்படுத்துதுங்க. நம்ம கேரக்டர் எல்லா வேளையிலும் ஒரே மாதிரி இருக்கணும். நதியில நிலவின் பிம்பம் விழுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்படி விழுற நேரத்துல நதியால அந்த நிலவை அழிச்சுக்க முடியுமா? முடியாது இல்லையா? அது போலதான் நம்முடைய கேரக்டரும்.
வாழ்க்கையில நாம எப்பேற்பட்ட சூழ்நிலைக்குள்ள விழுந்து போனாலும், எப்பேற்பட்ட அடிபாடுகளை சந்திச்சாலும், எப்பேற்பட்ட மோசமான சூழ்நிலைக்குள்ள தள்ளப்பட்டாலும் நம்முடைய கேரக்டர்ல நாம மாறாது இருக்கணும். அந்த ஏழை கைம்பெண்ணை போல அவள் கிட்ட இருந்ததை கூட அவள் முழுதாக கடவுள் மீது நம்பிக்கை வைத்து கொடுத்தாலே, அதே போன்று நாமும் என்னதான் நேர்ந்தாலும் கடவுள் கைவிட மாட்டார் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் அவரை பற்றி பிடித்து கொண்டு வாழ்வோமாக இருந்தால் இன்னைக்கு வேணா நம்முடைய நிலை மோசமாக இருக்கலாம். ஆனால் என்றைக்குமே நம்முடைய நிலை மோசமாகத்தான் தொடரும் என்பது கிடையவே கிடையாது. ஆண்டவர் நம்முடைய நிலையை மாற்றி கொடுப்பார். அப்படி மாற்றி கொடுக்கின்ற பொழுது நாம் ஆசிரோடு வாழ்வோம். நாம் ஆசிரை பெற்று வாழுகின்ற பொழுது அந்த நிலையில் இருந்து கூட ஆண்டவர் நம்மை அடுத்த கட்ட உயர்வுகளுக்கு கொண்டு செல்வார்.